Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் புத்தகம் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். தடுக்கி விழும்போது தூக்கிவிட யாரும் வரவில்லை என்றாலும் நிமிர்ந்து சீராக நடக்கும்போது தடுக்கிவிட யாராவது ஒருவராவது வருவார்கள். கவனம். சோகத்தின் பக்கத்தில் சொர்க்கம் இருப்பதையும் சுகத்தின் பக்கத்தில் துக்கம் இருப்பதையும் நீ அறிந்து கொள். சில சோகங்களை நேசிக்க பழகு, சில சோகங்களை மறக்க பழகு. வாழ்க்கை யதார்த்தமானது. நமக்கு பிடித்தவருக்கு வலிக்கும் என்று நாம் எவ்வளவோ விட்டு கொடுத்து போகிறோம். ஆனால் அவர்கள் நமக்கும் வலிக்கும் என்பதை எத்தனை நாட்கள் ஆனாலும் உணர்வதே இல்லை. மனசு சரியில்லை உன்கிட்ட பேசினா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னவங்களே தான் மனசு சரியில்லை உன்கிட்ட அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர்கள் அப்படித்தான், அவ்வளவுதான். அன்பின் எதிர்பார்ப்பு எப்போதும் அன்பாகத்தான் இருக்கும். அதுக்கு ஏமாற தெரியுமே தவிர ஏமாற்ற தெரியாது. தனக்கு பயன்பட்டவரை அது உண்மையான அன்பு. தனக்கு இனி பயன்பட போவதில்லை எனும்போது அது போலியான அன்பு. அவ்வளவுதான் அன்பின் வரையறை. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் இஷ்டம் போல் வாழ்ந்துவிடு. பிறர் சொல்லை கேட்டு உன் ஆசைகளை அடமானம் வைத்து விடாதே. பின்பு மீட்க முடியாது உன் வாழ்வில் நீ தொலைத்த ஆசைகளை. யாரையும் இறுக பற்றி கொள்வதற்கு முன் சில நொடி யோசித்துக் கொள்ளுங்கள். தப்பிச் செல்வதற்காக உடலை துளையிடவும் தயங்க மாட்டார்கள். யார் மனதும் என்னால் புண்பட்டு விடக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருக்கின்றனாலோ என்னவோ என் மனதை புண்படுத்த போட்டி போட்டு நிற்கிறார்கள் பலர். எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவராக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும்போது கெட்டவர்களாக தெரிகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.